tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்டர் வளர்ச்சி அடைஞ்சிட்டா அந்த ஆக்டரை பார்த்து மத்த ஒரு ஆக்டர் பொறாமப்படுறதும், இந்த ஆக்டரை பார்த்து அவரு பொறாமப்படுறதும் அப்படி காலங்காலமா நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இங்க நம்ம தளபதியை பார்த்து ஒரு குடும்பமே பொறாமப்படுதுன்னா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் தாங்க பியூர் வன்மம்.
ஓ, அப்படியா விஷயம்? ஒரு நிமிஷம்.
Welcome back மாட்டிக்கிச்சே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வடநாட்டுல பிறந்து தமிழ்நாட்டுல நுழைஞ்சு தமிழ்நாட்டிலேயே கல்யாணம் பண்ணி வடநாட்டிலேயே மறுபடியும் போய் செட்டில் ஆன
இந்த மாதிரி பேசும்போது தான் காண்டாவது.
10 நிமிஷம் 10 நிமிஷம் முடிஞ்சிடும்.
வடக்கி ஜோதிகா பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நடிகர் சூர்யாவோட ஒய்ஃபான ஜோதிகா ஆயா,
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
சாரி ஜோதிகா யக்கா மும்பை மகாராஷ்டிரால தான் பிறந்திருக்காங்க. பேசிக்கலி அவர் ஒரு வடக்கி, ஓகேங்களா? tamil சினிமால நடிச்சு நடிகர் சூர்யாவை லவ் பண்ணி 2006ல கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க.
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
இப்ப மறுபடியும் வடநாட்டு பக்கமே ஓடி போயிட்டாங்க.
இப்ப நம்ம போறது தெற்க நோக்கி.
அது நமக்கு தேவையில்லாது. இப்போ ஒரு பிரஸ் மீட்ல அந்த அக்கா கிட்ட என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, நீங்க ஃபியூச்சர்ல அரசியலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளதான்னு கேட்க அந்த அக்கா என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு இப்ப படம் நடிக்கிறதுக்கும் பசங்களோட பள்ளிக்கூடத்தை பாத்துக்கிறதுக்கும் டைம் சரியா இருக்குது, சோ அதனால எனக்கு அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன என்ன?
நீ அரசியலுக்கு வந்தா என்ன, வரலனா என்ன? இதுல சொல்ல போனா இந்த அக்கா இந்த எலெக்ஷன் அன்னைக்கு ஓட்டு போடவே வரல.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே.
பாத்துங்க, ஓட்டு போடுறதுக்கே வரல.
எனக்கு நானே வச்சுக்கிட்ட சூன்யம்.
அதுக்கப்புறம் கடைசியா ஒரு கேள்வி கேட்டாங்க, thalapathyvijay அரசியலுக்கு வர்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு. அதுக்கு அந்த அக்கா என்ன சொல்லிருக்காங்கன்னா, please out of the topic அப்படின்னு சொல்லி அந்த டைலாக் அவங்க கேட்ட கேள்வியே ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது?
ஏன் நீங்க நினைக்கலாம் ஜோதிகா அவர்கள் பதில் சொல்றதும் பதில் சொல்லாததும் அவங்களோட தனிப்பட்ட உரிமை.
அந்த குடுமையே வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
அட தனிப்பட்ட உரிமையா வந்துட்டு போகுதுங்க. இப்படி வரலாங்களா? இப்ப பாருங்க,
என்னப்பா இது?
கன்னட ஆக்டர் சிவராஜ்குமார்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்ம thalapathyvijay அரசியலுக்கு வர்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் என்ன சொல்லிருக்காரு, thalapathyvijay அரசியலுக்கு வர்றது பெருமையா இருக்குது, அவர் சிறந்த கொள்கைகளை கொண்டவர், அவரோட பேச்சுல தெளிவு இருக்குதுன்னு பெருமையா பேசியிருக்காரு. இந்த பக்கம் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, tamil சினிமாவிலேயே நடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டிலேயே இருந்துகிட்டு அதுவும் கூடவே நடிச்ச ஒரு tamil நடிகரை பத்தி
அவங்க யாரையுமே தப்பிக்க விடக்கூடாதுயா, அவங்க தூக்குல ஏத்தணும்யா, தூக்குல ஏத்த.
பெருமையா பேசலாம் போதே. இந்த மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லலாமா? அதுதான் என்னோட கேள்வி.
அப்ப நான் மட்டும் என்ன இழுச்சவாடா?
இல்லைங்க, ஒரு கூட நடிக்கிற சக நடிகர் tamil சினிமாலதான் இருக்காரு. அவரு நல்லவரோ கெட்டவரோ இல்ல உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ, ஆனா உங்களையும் மதிச்சு ஒரு ரிப்போர்ட்டர் உங்ககிட்ட கேள்வி கேட்கறாங்கன்னா அதுக்கு நீங்க அவரை பத்தி பெருமையா பேச வேணாம். அட்லீஸ்ட் இந்த மாதிரி மூஞ்சில அடிக்காம பேசுங்க, அது போதும்.
பயப்பிடிச்சிட்டான்.
எப்ப பார்த்தாலும் இப்படியா? மாமனார் ஒரு பக்கம், கொழுந்தனார் ஒரு பக்கம், ஹஸ்பண்ட் ஒரு பக்கம்னு இருந்து இந்த மாதிரிலாம் பொறாமையா இருந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வன்மத்தை கக்கனா எப்படிங்க?
ஏன் திமுங்களா எப்படி?
அது tamil சினிமாவில நடிச்சுக்கிட்டே இந்த மாதிரி ஒரு வன்மத்தை கக்கிற குடும்பத்தை நான் இங்கதான் பாக்குறேன்.
டேய், இதெல்லாம் ஒரு காரணம்.
இதுல என்ன காமெடினா, நடிகை ஜோதிகா கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வி கேக்குறாரு.
ஒரு 3 மாசம் வச்சிருந்தா
முழுகாம ஆக்கிருக்க, அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
நீங்களும் சூர்யாவும் சேர்ந்து நடிப்பீங்களான்னு. அதுக்கு அந்த அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்ல கதையோட யாராவது வந்தா.
மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
மறுபடியுமா?
அப்ப நான் டீ சாப்பிட்டேன்.
எப்படி நல்ல கதையோட யாராவது வந்தா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்போம்னு சொல்லியிருக்காங்க. தனித்தனியா நடிச்சாலே பார்க்க முடியாத.
அவன் கேட்டானா இந்த ட்ரெஸ் பத்தி? அவன் கேட்டானா?
அது நமக்கு எதுக்கு? ஓகே கைஸ், அதுக்காக தான் இந்த வீடியோ போகணும்னு நினைச்சேன், போட்டுட்டேன். ஓகேவா? சரி, ஓகே.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
உங்களுக்கு ஒருத்தர் பிடிக்குதோ பிடிக்கலையோ, அவங்கள பத்தி நல்லா பேசினாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு தப்பா மட்டும் பேசாதீங்க. அவங்கள பத்தி பேசவே பேசாதீங்க, உங்களுக்கு தகுதியே கிடையாது. அதுவும் இந்த மாதிரி ஆட்கள்லாம் சுத்தமா தகுதியே கிடையாது. ஏன்னா வன்மம் பிடிச்ச ஆளுங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஓகே கைஸ், இதுக்கு தான் இந்த வீடியோ போடணும்னு நினைச்சேன், போட்டாச்சு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்திட்டு போயிருங்க. அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.